அவன் யாருன்னா அசாம்காரன், ஆந்திரா சூலூர்பேட்டையில வேலை செய்யறான். சூலூர்பேட்டையில வேலை செஞ்சு அவன் சொல்றான், நான் திங்கக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நான் ஆந்திராவில் சூலூர்பேட்டையில வேலை செய்வேன். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் நான் தமிழ்நாட்டுக்கு போயிடுவேன். எதுக்குடா போறேன்னா, தமிழ்நாட்டில் தான் சரளமா எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது, போதைப் பொருள் கிடைக்குது, மது கிடைக்குது. அப்போ இது கிடைக்குது, அதனாலதான் நான் தமிழ்நாட்டுக்கு போறேன்னு ஒரு கொடூர மனித மிருகம் ஒருத்தன் சொல்றான். அப்போ என்ன ஆட்சியை நடத்துறீங்க நீங்க? இதுக்கு முன்பு இங்கிருந்து ஆந்திராவுக்கு போவான்னு குடிக்கிறதுக்கு, பாண்டிச்சேரிக்கு போவான் குடிக்கிறதுக்கு, ரிவர்ஸ். அங்கிருந்து இங்க வரான். எதுக்கு வரான்? இங்க போதை கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, பவுடர் கிடைக்குது, ஊசி கிடைக்குது, மது கிடைக்குது, சாராயம் கிடைக்குது. வரான்னா ஆட்சியா நடத்துறீங்க நீங்க? மானங்கெட்ட கேடு கெட்ட ஆட்சி தமிழ்நாட்டில், கேடு கெட்ட ஆட்சி நடக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதனால்தான் நான் சொல்றேன், ரெண்டு வகையில நான் சொல்றேன். தாய்மார்கள், பெற்றோர்கள் சிந்திங்க. திமுக மீண்டும் வந்தா உங்கள் பெண் பிள்ளைகளுடைய எதிர்காலம், அடுத்தது உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம். ஏன்னா இன்னைக்கு யார் எப்படி இருக்கிறா, என்ன நிலையில இருக்கிறான்னு தெரியல. குடிச்சிட்டு வந்தா நாத்தடிக்கும், வீட்டுல தெரியும் ஏதோ குடிச்சிட்டான்னு சொல்லிட்டு. ஆனா போதை மாத்திரை, போதை ஊசி, கஞ்சா கிஞ்சா பயன்படுத்தினா ஒண்ணுமே தெரியாது.
அவங்களாம் போயிட்டாங்க.
ஒரு வருஷம் ஆன பிறகுதான் அப்புறம் தான் அவன் உடம்பு கிடம்புலாம் அப்படி ஒல்லியாகி இப்படி ஆகி, நான் ஒரு டாக்டரா நான் சொல்றேன், ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தா அவனை மீட்டெடுக்க முடியாது.
ராஜாண்ணா போயிட்டாங்களா? ராஜாண்ணா இங்கே இருக்காரு, போரூர் போனங்க அவரு.
அதனால நான் சொல்றேன், ஸ்டாலினுக்கு இந்த தமிழ்நாட்டுடைய மக்கள் மீது எள்ளளவும் அக்கறை கிடையாது, இளைஞர்கள் மீது எள்ளளவும் அக்கறை கிடையாது. அவருக்கு வேண்டியதுதான் யார் எப்படி பணம் கொடுத்தா என்ன கொடுத்தாலும் வாங்கி. இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும், இந்த ஆட்சியை ஒழிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் தயாராகுங்கள். பெற்றோர்கள், பெண்கள் தயாராகுங்கள். இளைஞர்கள் 1,30,00,000 இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டில் படிச்ச இளைஞர்கள் வேலை இல்லை. 1,30,00,000 இளைஞர்கள் வேலை இல்லாதான் இதெல்லாம் அவன் குடிக்கிறான், இதை பண்றான், அதை பண்றான், அதை பண்றான். அவன் வேலையில இருந்தா ஒண்ணும் பண்ண மாட்டான். ஆனா எங்க நீங்க வேலையை உருவாக்குனீங்களா? ஒன்னும் உருவாக்கல. இப்போ முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போறார். பிரான்சும் இங்கிலாந்துமா? இங்கிலாந்து பிரான்ஸ் நினைக்கிறேன். இந்த மாதம் இறுதியில போக போறார். இதற்கு முன்பு துபாய் போயிட்டு வந்தாரு, சிங்கப்பூர்.